இப்போ T N T Jக்காக நம்ம சில வாதங்களை வைக்கிறோம், அவங்க சில வாதங்களை வைக்கிறாங்க. இதில் வைக்கும் பொழுது இதில் அடிப்படையான ஒரு விஷயத்தை மக்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு என்னன்னு கேட்டால், நாம் ஒன்று சொல்கிறோம், இன்னொருத்தவங்க ஒன்று சொல்கிறாங்க என்றால் இதற்குரிய ஒரே தீர்வு என்ன? நான் ஒரு மேடையை போட்டு சொல்வது, அல்லது நீங்கள் மேடையை போட்டு சொல்வது, அல்லது நான் ஒரு கூட்டம் தனியாக கூட்டி வைத்துக்கொண்டு மண்டையை கழுவுவது, நீங்கள் ஒரு கூட்டத்துக்கு மண்டையை கழுவுறது என்று இருந்தால் நான் சொல்வது சரின்னு ஒரு சாரார் நினைக்குவாங்க, நீங்கள் சொல்றது சரின்னு ஒரு சாரார் நினைப்பாங்க. ஆனால் ரெண்டு உண்மையாக இருக்க முடியாது. நான் சொல்வதும் நீங்கள் சொன்னீங்க களவாடிட்டீங்கிற, நீ இல்லைங்கிறீங்க, ரெண்டு எப்படி உண்மையாக இருக்க முடியும்? நீங்கள் பொய் குற்றச்சாட்டு சொல்வதுங்கிறீங்க, நான் உண்மைங்கிறீங்க, ரெண்டு எப்படி உண்மையாக இருக்க முடியும்? முரண்பட்ட இரண்டு உண்மையாக இருக்க முடியாது. இருவேறு மக்கள்கிட்ட இரு இருவேறு சபைகளில் சொல்லி அவரவர்கள் என்ன செய்கிறாங்க, மண்டையை கழுவுறாங்க. அப்போ இந்த மாதிரி வருவதற்கு ஒரே தீர்வு என்னன்னு கேட்டால், என்னென்ன விஷயங்கள் நான் T N T J மீது வைக்கிறேனோ, T N T J என் மீது வைக்கிறதோ, அத்தனை விஷயமாக ஒரு செட்டிங் உட்கார்ந்து யார் உண்மைங்கிற என் முன்னாடி நீங்கள் இஷ்டத்துக்கு அடிக்க முடியாது. உங்களை வைத்துக்கொண்டு நான் இஷ்டத்துக்கு அடிக்க முடியாது. எதிரியை வைத்துக்கொண்டு மக்கள்கிட்ட பேசுற மாதிரி நான் பேச முடியுமா? குற்றம் சுமத்தனம் எதிரில் இருக்கும்போது அவன் கேள்வி கேட்பான், அவனுக்கு எடுத்து காட்டணும், ஆதாரம் வச்சிருக்கணும் நான் பேச முடியும். அவர்கள் பேசினாலும் நான் இருக்கும் சபையில வந்து நான் பொது சபையில பேசுற மாதிரி எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா நான் கேட்பேன், நான் ஆதாரத்தை கேட்பேன். அப்ப ஆதாரம் கேட்பேன்னு வரும் பொழுது ஒவ்வொரு விஷயத்திற்கும் பொருளாதார விஷயமா என்ன அப்படி முரண்பட்டீங்க அப்படி என்னமோ சொல்றீங்க, அது ரெண்டாவது பதில் சொல்றேன். ஆயிரம் இருக்கட்டும், முரண்பட்டல ஈஸியா போச்சு உங்களுக்கு. முரண்பட்டு முரண்பட்டு பேசுறாரு, நிரூபிக்க முடியவில்லைங்கிறீங்கல்ல, ரொம்ப ஈஸியா போச்சு. உட்காந்துடலாமே ஒரு செட்டிங்கில் உட்கார்ந்தால் நான் பொய்யா அவதூறு சொல்லிட்டேன் அப்படின்னு நிரூபணம் ஆகிவிட்டால் உங்களுக்கு ஊர் ஊரா போய் கட்டும் போட தேவையில்லை. அன்னையோட பிரச்சனை முடிஞ்சு போயிருமே. மக்கள்கிட்ட வசூல் பண்ண காசெல்லாம் மார்க் விளக்க கூட்டம்னு சொல்லிட்டு எதுக்கு தானே பயன்படுத்துறீங்க? காசு மிச்சமா போயிடும், அலைச்சல் மிச்சமா போயிடும், வேற வேற வேலையை நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. அப்ப நான் நிரூபிக்க முடியவில்லை, இப்ப ரெண்டு பேர் அதுவே எங்களுக்கு போதும்னு சொல்றீங்களே. ஒருத்தன் சொல்றான் நான் மறுக்கிறேன்னா ரெண்டு பேரும் வச்சு பேசினா தெரியும். அப்ப இந்த பொருளாதார சம்பந்தமாக நான் முரண்பட்டே பேசினா சொல்றீங்கல்ல, அழகா வச்சு நிரூபிச்சுட்டு போயிருங்க. என் முன்னாடி வந்து உட்காருங்க, என்ன முரண்பட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க என்ன களவாண்டீங்க நான் சொல்றேன். அப்ப ரெண்டையும் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்தில் மக்களுக்கு என்ன செய்யும், பிரச்சனை தெளிவாகிவிடும். ஒண்ணு. அதே மாதிரி வந்து என் மீது நடவடிக்கைன்னு சொல்லி நான் ராஜினாமா பண்ணியிருந்த நேரத்தில் எடுத்தீங்க, அதில் ஒத்துக்கிட்டா ஒத்துக்கிட்டா இருக்கிறீங்க. அதில் ஒத்துக்கிறதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் இருக்கிறது. அது கள்ளத்தனம் பண்ணீங்க, சதி பண்ணீங்க, என்கிட்ட கேட்டீங்க, அதாவது ஜமாத்து நன்மையை கருதின்னு. அப்படி நானும் ஜமாத்து நன்மைங்கிறதுல விழுந்துட்டேன்றது தான் அடிப்படையான விஷயம். இது ஒத்துக்கிட்டேன்னு சொன்னா நீங்க ஒத்துக்கிட்டது என்னென்னு இருக்கு ஏன் முன்னாடி வைங்க.
நான் கேட்கிற கேள்விக்குன்னா நீங்க பதில் சொல்லணும். நான் அதில் என்னென்னலாம் நீங்கள் பண்ணுனீங்கன்னு கேட்குறனோ அப்போ பண்ணும்போது தான் நீங்கள் வந்து ஒரு சதி வேலை தான் பண்ணியிருக்கிறீங்க. இன்னும் இந்த அளவுக்கு என்று கேட்டால் இன்னும் ஆதாரம் தேடிக்கொண்டிருக்கிறோம், இன்னும் அம்பலப்படுத்த தேடுறாங்களா? அதான் இப்போ நடவடிக்கை எடுத்துட்டு என்ன செய்கிறாங்களாம், ஆதாரத்தை தேடிக்கிட்டு இருக்கிறாங்களாம். அப்போ ஆதாரம் தேடுறேன்னு சொல்கிற அளவுக்கு நான் அதெல்லாம் நான் கேட்பேன்ல. அப்போ என் மீது ஒரு நடவடிக்கை என்பது நீங்கள் வெட்டி ஒட்டி தேவையான அர்த்தம் வர்ற மாதிரி உண்டாக்கி கள்ள வேலை செய்து நீங்கள் பரப்புறீங்க. நீங்கள் செய்து உண்மைன்னு இருந்தா இது எதுக்கு பொது மேடையில் போடுறீங்க? அதோட ஈஸியா என் முன்னாடி வைத்து அதை உலகமே பார்க்குற அளவுக்கு லைவ்ல கூட விடுங்க, ரெக்கார்டு பண்ணுங்க, எல்லாம் பார்த்துருவாங்களா? நான் வாயை என்ன திறக்க முடியாதுல்ல. நீங்க சொல்ற உண்மையில அந்த சபையில மேடையில பேசுற ஒன்றை என் முன்னாடி சொல்ல முடியலன்னு என்ன அர்த்தம்? அப்படி இந்த ஜமாத்து இருந்திருக்குதா? அதை மார்க் விஷயத்தை விட்டுருங்க, மார்க் விஷயம் நம்ம இருந்தது இல்லை. நடவடிக்கை விஷயத்துல இப்படி இருந்திருக்கோமா? நடவடிக்கை விஷயமாக பாக்கர் விஷயத்துல வந்தது. அப்ப நம்ம இப்படி இருந்தோமா? பின்வாங்கி ஓடணுமா? நடவடிக்கை தப்புன்னு சொல்லும் போது வாங்க பேசுவோம், இன்னொரு கூட பேசுவோம். ஏன்னா தப்புன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் அதனால் ஒரு தாக்கம் ஏற்படும், அதை விடக்கூடாது. நம்மள்ட்ட ஹக்கு இருக்கு, நம்ம ஆதாரம் வச்சிருக்கிறோம், பாயிண்ட் இருக்குது, வாங்க. ஏன் அப்படி கூப்பிட்டோம்? பாயிண்ட் இருந்துச்சு, ஆதாரம் இருந்துச்சு, என்ன இருந்தாலும் நம்ம நிரூபிக்க இயலுங்கிற ஒரு தைரியம் இருந்தது, அதனால கூப்பிட்டோம். அதுதான் விஷயம் கூப்பிட்டோமா இல்லையா? அந்த இன்னும் பலரை பற்றி அவதூறு சொல்றாங்கன்னு சொன்னாரு, வாங்க பேசுவோம், விவாதம் பண்ணுவோம், அவங்க தயாராக இருக்கிறாங்கன்னு சொன்னோம். அந்த சொன்ன விஷயத்தில் நம்ம இடத்துல ஆதாரம் இருந்தது, பேசுகிற அளவுக்கு பாயிண்ட் இருந்தது, அதனால தான் கூப்பிட்டோம். அப்போ நம்மள்ட்ட பாயிண்ட் இருந்தா இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, தௌஹீத் ஜமாத்துல நான் கேட்கிற T N T J நான் கேட்கிற கேள்வியினால் உங்களுக்கு சரி வந்துக்கிட்டே இருக்கா இல்லையா? எல்லாம் ஜீரோ, நான் நான் மட்டும்தானே ஜீரோவா இருந்தேன். இப்போ இவ்வளோ மக்கள் வந்தாங்கன்னா அவங்களாம் எங்கே இருந்தவங்க? நீங்கள் சொல்ற சரி நினைச்சவங்க தானே. நீங்கள் சொல்ற சரி நினைத்தவர்கள் தான் ஒருத்தர் ஒருத்தரா ஒருத்தர் ஒருத்தரா விளங்கி அதுக்குரிய அவங்க எத்தனை வார்த்தை நீங்கள் மூணு மாதம் மண்டையை கழுவுனாலும் சரி உண்மை தெரியும் தன்னால் வந்துடுவாங்க. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு மண்டையை கழுவுனாலும் சரி பாத்தில் நிற்காது. அது வரும் இன்ஷா அல்லாஹ் வந்து சரசரன்னு சகட்டு மணிக்கு வரும். இவ்வளவு பேரும் வர்றாங்களே, அது வந்து இழப்பு தானே உங்களுக்கு. ஏன் அந்த இழப்பை நீங்கள் சந்திக்கிறீங்க? அசிங்கப்படுத்தி விட்டீங்கன்னா, அது என் முன்னாடி வைத்து அசிங்கப்படுத்திட்டீங்கன்னா அது என்ன செய்யணும்? நீங்கள் என் மீது சொன்ன அனைத்தையும் வைங்க, ஒன்று கூட வேணாம். இருபத்தஞ்சு வருஷம் முதல் நாள் எடுத்து போடும், அனைத்துக்கும் நான் தயாராக இருக்கிறேன். அப்போ எடுத்து போட்டு அனைத்தையும் வைத்து பேசி என் மீது நடவடிக்கை சரிதான் என் மீது நிரூபித்து விட்டால் நான் சீன் அவுட். நான் பேச நான் பேசினாலும் மக்கள்கிட்ட எடுபடாது. இப்போ நான் பேசினா எடுபடுதா இல்லையா? பார்க்குறாங்கல்ல, கேட்குறாங்கல்ல, மாறி வர்றாங்கல்ல, உங்களை நோக்கி கேள்விகள்லாம் கேட்குற கேள்விலாம் நான் சொன்ன பிறகு மக்கள் உங்கள்கிட்ட கேட்குறாங்கல்ல, நீங்கள் தானே பதில் சொல்ல முடியாமல் ஓடிட்டு இருக்கிறீங்க. பதில் சொல்ல முடியாமல் ஓட்டம் எடுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கீங்களா இல்லையா? அப்போ அந்த மாதிரியான நிலை வராமல் இருக்கிற தீர்வு என்னவென்று சொன்னால், பொருளாதாரமாக இருந்தாலும் உட்கார்ந்து பேசுவோம், என் மீது நடவடிக்கையா பேசுவோம். அது மாதிரி வந்து நீ மார்க்க சம்பந்தமா முன்னுக்கு முன்ன போற பொய்கள் பித்தலாட்டம் எல்லாத்தையும் பேசுவோம். இப்போ நான் இது இது இந்த இந்த மூணு மாச காலத்தில் என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்கிறேன் லிஸ்ட் எடுங்க. எல்லா மக்களுக்கும் உண்மை தெரியட்டும், மக்கள் அனைவரும் உண்மை தெரியட்டும்னு கூப்பிடுவோம். அந்த ஒன்று அந்த ஒண்ணுல தான் தீர்வு இருக்கிறது. வேற இல்லாம நீங்க மேடையில் போட்டு பேசணும்னு நாங்கள் சும்மா இருப்போம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க அவங்க. அப்ப நம்ம போட்டு ஒருத்தனை கிழிக்கிற ஒரு நிலைக்கு வரும் பொழுது என்ன செய்யும், அதனுடைய வழி விளங்கும். மேடையில் என்ன வேணாலும் எவன் வேணாலும் பேசலாம். அரசியல்வாதி மாதிரி அரசியல் கட்சி மாதிரி ஆக்க நினைக்கிறாங்க. அவங்க சொல்ற வழியில் எனக்கு தெரியும். நாம் என்ன செய்யறோம் என்று கேட்டால் அந்த விஷயங்களை மக்களை மக்கள் என்ன செய்யறாங்க பார்க்குறாங்க. இவங்க ஒரு தரக்குறைவு அநாகரிக காட்டு மிராண்டிகள் மாதிரி போய்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கும் பொழுது அதிகமான மக்கள் வந்து அவர்கள்ட்ட விலகுவார்கள் என்று நாங்கள் என்ன செய்யணும், அதை அதை எடுத்துக்கொண்டு காத்து கொண்டு எதனால இருக்கிறோம், நல்லா பேசுங்க, இதே டாபிக் ஆக்குங்க, மார்க்க பயான்னு சொல்லிட்டு போயிட்டு என்ன செய்யுங்க, என் முன்னாடி பேச முடியாத விஷயங்களை என்ன செய்யுங்க பொது மேடையில் பேசுறீங்க. மக்கள் இதெல்லாம் விரும்புவாங்களா? மார்க்கு பயான்னு கூட்டி போய் நாசமாக்கிட்டானுவ, ஒரு நாள் வீணா போச்சுன்னு சொல்றாங்க, எவ்வளோ பேர் வந்த ஆளுக்கு சொல்றாங்க, போயிட்டு வந்த ஆளுக்கு சொல்றாங்க நாசமாக்கிட்டாங்கன்னு. அதனால ஒரு தடவை ரெண்டு பேர் வருவாங்க, காலத்துக்கு நான் வரமாட்டாங்க. அதனால வந்து இது ஒரே தீர்வு என்னன்னு கேட்டா ஒரு சிட்டிங் தான். முபாலவா பேசுவோம். முபாலாங்கிறீங்களா? அதை முபாலா நீங்க ஒன்று சொல்லி நான் ஒன்று சொல்றேன்னா சரி, முபாலா மார்க்கப்படி எப்படி செய்யலாம் பேசுவோம். முதல்ல எப்படி செய்யன்றோடு செய்வோம். அதை மார்க்கப்படி வந்து முபாலா என்பதையே ஒரு வாதமாக்கிடுவோம். எது எதற்கு முபாலா செய்யலாம், முபாலாவில் யாருக்காக யார் வரலாம், அது வந்து அதனுடைய தீர்வு என்ன, அது மார்க்கப்படி தான் நான் சொல்றேன். மார்க்கப்படி முபாலா, மார்க்கப்படி முபாலா என்றால் அது மார்க்கப்படி பேசி விவாதம் பண்ணணுமா இல்லையா? முபாலா பற்றி விவாதம் பண்ணுவோம். முபாலாவை பற்றியும் பொருளாதாரத்தை பற்றியும் என் மீது உள்ள குற்றச்சாட்டுகளை பற்றியும் மார்க்க ரீதியான தவறான வழிகாட்டுதல் முரண்பட்டு பேசிய விஷயங்களை பற்றியும் நான் கொடுக்கிற தீர்ப்புகளை பற்றியும் எல்லாத்தையும் முன்னோட வேணாம், எந்த ஒன்றையும் விடாமல் உட்கார்ந்து பேசுவோம். ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் கூட ஆனாலும் பரவாயில்லை, பேசி அனைத்தையும் மக்கள் பார்க்கட்டும். அக்ரிமெண்ட் போட்டுக்கொள்வோம், மக்கள் பார்க்கட்டும். மக்கள் பார்க்கிற விதமாக ஒரு தடவை செஞ்சு முடிச்சிட்டோம்னு சொன்னா யார் அடிபட்டாங்களோ அவங்க மூத்து, யார் அடிபடல அது போயிட்டே இருக்க போகுது, அவ்வளவுதான். நீங்க அவங்கள்ட்ட அவ்வளோ வலுவா இருக்கிற அவ்வளோ ஆதாரம் வச்சிருக்கிறீங்களே, அவ்வளோ ஆதாரங்களை வைத்து நீங்க வைத்திருக்கும் பொழுது ஒரு சிட்டிங்கில் அடி தள்ளிட்டீங்கன்னு சொன்னா நீங்க ஒரே தனிக்கார் ராஜா தான், எந்த பாதிப்பும் வராது. வசூல் கொடுக்காதீங்கன்னு சொன்னாலும் கொடுக்காம இருக்க மாட்டாங்க. நான் சொன்ன அப்படி கேட்பாங்க, வசூல் வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. இப்போ வசூல் வரல வரலங்கிறீங்க, சும்மாவே சொந்த காசு நடத்துவோங்கிறீங்க, பாதிப்பு தெரியுதா இல்லையா? உங்களுக்கு பாதிப்பு வருது நல்லா தெரிகிறதுனா அதுக்கு என்ன செய்யணும்? நீங்க தவிர்க்க ஒரு அறிவாளி செய்யற வேலையை செய்யணுமா இல்லையா? உங்களை நம்பி அந்த அம்மா ஜமாத்தை காப்பாற்றுவீங்கன்னு தேர்ந்தெடுத்தாங்க அறியாத மக்கள். சரி, அதையாவது காப்பாற்றணுமா இல்லையா? இப்போ அழிக்கிறீங்களா காப்பாத்துறீங்களா?
அழிவு காப்பாத்துறது, சொத்தை காப்பாத்துறது காப்பாத்துறதா? நீ என்ன காப்பாத்துற? பேப்பர்ல இருந்தா தான் இருக்குமே, அது என்ன காப்பாத்துறதுங்கிறேன். உங்க திறமையை கொண்டு காப்பாத்துறதா? அது காப்பாத்துறது மக்களை. மக்கள் இழக்கிறீங்களா? வர்றா கூடுதா? ஒரு சுன்னத் ஜமாத்துக்கார மாதிரி வந்தானே இப்ப இல்ல. அப்ப அங்கேருந்து மைனஸ் ஆட்கள் மைனஸ் ஆகுறாங்க. மைனஸ் ஆகுறது என்ன வழங்கணும்? எந்த அளவுக்கு ஆகுது? இவங்களுடைய வழிகட்டையெல்லாம் பார்த்து விட்டு, பொய்களை பார்த்து விட்டு நம்ம ஜாக்கு கூட போயிடலாம் போல இருக்கு.
தரிகா,
நாங்கள் அப்படி போய்க்கிறோம். நிறைய மாத்திரம் தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு யார் காரணம்?
காயல்பட்டினம் தரிகா.
ஆ அந்த மாதிரி போகுதா இல்லையா? அப்ப என்ன வழங்கணும்னு கேட்டா, நீங்க ஆயிரம் விஷயத்தை சொல்லுங்க, சொன்னாலும் இதுக்கு சரியான மக்கள் நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா, தெளிவான தீர்வு என்ன என்று கேட்டால், ஒன்று விடாமல் விவாதிப்போம். நீங்க சார்பில் ஐம்பது பேர் கூட வாங்க, நான் ஒரு சிங்கிள் தான். நீங்க உங்க சார்பில் ஐம்பது பேர் குடிக்கிறீங்க, நான் யாரையும் துணைக்கெல்லாம் கூட மாட்டேன். நான் சுமத்துகிற அனைத்து குற்றச்சாட்டுகளையும் நானே நிரூபிப்பேன். நீங்கள் சுமத்துகிற அனைத்து குற்றச்சாட்டு நானே பதில் சொல்வேன். நான் யாரையும் துணைக்கு அழைச்சிட்டு வரமாட்டேன். நீங்க எத்தனை நிர்வாகி உயர்நிலை வேளாண்மை எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோங்க, மாவட்ட நிர்வாகிகளை கூட சேர்த்துக்கிறோங்க, எத்தனை பேர்னாலும் நீங்க வாங்க, நம்ம விவாதிச்சு என்ன செய்வோம், நீ என்ன ஆதாரத்தை வேணாலும் போடுங்க. நான் வந்து உண்மை என்று கண்டு நிரூபிக்க ஏழுமான விஷயத்தை தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நிரூபிப்பேன். இது மக்கள் மத்தியில் வைக்கிற முதல் பதில், பொதுவான பதில். அடுத்து என்னன்னு கேட்டா,